ஒருத்தர் ஒரு சின்ன நன்றி செஞ்சால் நம்ம பத்து மடங்கு அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். இப்படி செஞ்சுக்கிட்டே போய்க்கிருந்தோம்னா நம்மளை எல்லா சமுதாய மக்களும் பாராட்டுவார்கள். இணைந்து வாழ்வதற்கு ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு பெரிய நகரத்தில் கல்விக்கூடங்களை திறங்கள், பல்வேறு தொழில்களை அவருக்கு சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் உயர்கல்வி முடித்த பிறகு பயிற்சி வகுப்புகள் மூலமாக தமிழ்நாடு தேர்வாணையத்தில் பயிர் தேர்வுகளில் வெல்லக்கூடிய நிலையை உருவாக்குங்கள். ஐஏஎஸ் ஐபிஎஸ் உருவாக்குவதற்கு நிலையை உருவாக்குங்கள். இப்படி இந்த சமுதாயம் மேல் நோக்கி பார்வையை பார்த்து கொண்டு முன்னேறும் என்று சொன்னால் அது நாம் பின்னாலே வருகின்ற நம்முடைய சந்ததிக்கு செய்கின்ற ஒரு பெரிய நற்காரியமாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, இன்றுமல்ல என்றுமே உங்களினால் உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய பணியை கடமையை ஆற்றுவேன் என்பதை மட்டும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.